ஆமா,
பொண்ணு வீட்டுக்கு திரும்பி வந்ததுல ரொம்ப சந்தோஷம் மாப்ள. முடிஞ்ச அளவு அவளோட முகத்துல முழிக்காமலே இருந்துக்கிற மாப்ள. ராணியம்மா ராணியம்மா தான் மாப்ள. பக்குவமா பேசி வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்களே, அது போதும், அது போதும் மாப்ள. மாப்ள, அவ கோபம் தணிஞ்சு தானே வந்திருக்கா?
இல்லை மாமா, ராணி அம்மா மேலே வச்சிருக்க மரியாதைக்காக தான் அவ இங்கே வந்திருக்கா. மற்றபடி
மத்தபடி என்ன மாப்ள?
அவ கோவம் 1% கூட குறையல மாமா.
நான் தான் தப்பு கணக்கு போட்டுட்டேன் மாப்ள. ராணியம்மா எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருப்பாங்க, இருந்து ஏன் இப்படி பண்றா? அவ என்ன தலை முழுகட்டும், எனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கட்டும், அதுக்கு தகுதியான ஆளுதானா? ஆனா ஒரு பாவமும் செய்யாத உங்களை அநியாயமா தண்டிக்கிறாளே, குழந்தைகளெல்லாம் தவிக்க விடுறாளே மாப்ள.
மாமா, ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. சூர்யா வீட்டுக்கு போயிருந்தா, இதோ இப்போ திரும்ப வந்துட்டா. கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும் மாமா. என்ன பார்க்குறவங்கெல்லாம் உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல மாமா.